ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மனிதர்களும் பண்டைய காலத்தில் பழங்கால மனிதர்கள் அவங்க எங்கெங்கெல்லாம் இடம்பெயர்ந்தாங்க, அவங்களுக்கு என்ன பெயர் அப்படின்ட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? ஹிஸ்ட்ரியில் முக்கியமான கொஷின். இதுக்கான ஷார்ட்கட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப சில விஷயங்கள்லாம் நமக்கு நிறைய குழப்பம். ஸோ அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மொத்தம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 8 பேரில் ஃபஸ்ட்டு ஹோமோ அப்படின்றத மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஹோமோ ஹெலிபஸ், ஹோமோ எர்காட்டஸ், அதுக்கப்புறம் ஹோமோ சேப்பியன்ஸு அப்படின்ட்டு இந்த 3 பேர் இருக்குது. இந்த 3 பேரில் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ ஹோமோ ஹோமோ ஹோமோ, இது ஹோமோன்னு வந்துச்சுனாவே கண்டிப்பாக அங்கே ஆப்ரிக்கா இருக்கிறதா அர்த்தமாக வச்சுக்கோங்க. இப்போ ஹோமோ எலிஃபஸ்னால் ஆப்ரிக்கா வந்துச்சு, ஹோமோ எர்காட்டஸ்னால் ஆப்ரிக்கா வந்துடுச்சு, அதே மாதிரி ஹோமோ சேப்பியன்ஸ்னால் ஆப்ரிக்கா வந்துடுச்சு. ஸோ அதில் என்னென்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். இப்போ ஹோமோ எலிபஸ், எலிபஸ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா எலி. சரிங்களா? எலி எங்கே இருக்கும்? தென்னை ஓலையில் இருக்கும். ஸோ அப்போது ஹோமோ எலிபஸ் அப்படின்னா தென் ஆப்ரிக்கா. ஸோ ஹோமோனாவே ஆப்ரிக்கா வந்துடும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி ஹோமோ எர்டஸ், ஓகேங்களா? ஹோமோ எர்டஸ் இப்போ ஏர்லாம் எங்கே ஓட்டுவாங்க? மேக்ஸிமம் இந்த ஆசியா, இந்தியா. ஸோ இந்தியா எங்கே இருக்குன்னா ஆசியாவில் தான் இருக்குது. ஏர் எங்கே அதிகமாக ஓட்டுவாங்கன்னா ஆப்ரிக்கா அண்டு ஆசியா. சரிங்களா? ஸோ எர்டஸும் முடிஞ்சிச்சு. அடுத்தது ஹோமோ சேப்பியன்ஸு, நமக்கு நல்லாவே தெரியும் மனிதனுடைய அறிவியல் பெயர் ஹோமோ சேப்பியன்ஸு, அதுக்கு வந்து ஆப்ரிக்கா தான். சரிங்களா? ஸோ அதனால் அதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் 3 ஞாபகம் வச்சாச்சு. அடுத்தது மீதி இருக்கிறத பார்ப்போம். ஸோ ஆஸ்ட்ரோபித்தக்கஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா எங்கே இருக்கும்? நமக்கு கரெக்டாக கீழே வரும். ரைட்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு சைடு, இதுதான் நமக்கு கிழக்கு. கரெக்டுங்களா? இது வடக்கு, இது கிழக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ கிழக்கு சைடு கிட்ட தான் வந்து ஆஸ்திரேலியா இருக்கும். அதனால் கிழக்கு ஆஃப்ரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஆஸ்ட்ரோபித்தக்கஸ்னால் ஆஸ்திரேலியா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழக்கு ஆஃப்ரிக்கா. சரிங்களா? இப்போ நம்ம ஹோமோ எலிபஸ், எலிபஸ் எங்கே இருக்கும்? தென்ன ஓலையில் இருக்கும், தென் ஆஃப்ரிக்கா. ஹோமோ எர்டஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பவுமே சொன்னது தான், ஆசியாவில் ஏர் ஓட்டுவாங்க, அதனால் ஹோமோ எர்டஸ். சரிங்களா? அப்புறம் நியண்டர் தாஸ், ஓகேங்களா? நியண்டர் தாஸை பொறுத்த வரைக்கும் யூரோஷியா, யூரோஷியான்றது ஒன்றும் கிடையாது, ரஷ்யா தான் யூரோஷியா அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில். ஸோ அந்த நியண்டர் தாஸை மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ தாஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய பெயர். ஓகேங்களா? நியோன்றதும் ஒரு மனிதனுடைய பெயர் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. நியோன்னு ஒரு மனிதனுடைய பெயர், தாஸ்ன்ற ஒரு மனிதனுடைய பெயர் அப்படின்னும் போது 2 பேர் வரும். அப்போ 2 பேர் என்னென்ன வரும்? ஐரோப்பா, ஆசியா, இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா யூரோஷியான்னு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? முன்னொரு காலத்தில். ஸோ அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியோண்டர் தாஸ்னா 2 பேர், நியோ தாஸு 2 பேர் வராங்க. 2 பேர்னாவே ஐரோப்பா அண்டு ஆசியா அப்படின்ட்டு வரும். சரிங்களா? அடுத்தது குரோ மேக்னஸ். மேக்னஸ்ன்றது நல்லா அதிலே பார்த்துங்க, நீங்கள் ஸ்பெல் பண்ணும் போதே மேக்னஸ்னு வரும். மேக்னஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸு, ஃப்ரான்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு நேம் வந்துடுது. அதனால் நீங்கள் குரோ மேக்னஸ்னால் ஃப்ரான்ஸு. அதே மாதிரி பிகிங் மனிதன். பிகிங்னா ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க. சைனாவுடைய தலைநகர் எது பார்த்தீங்கன்னா பெய்ஜிங் தான், சரிங்களா? ஸோ அதனால தான் பிகிங் மனிதன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பிகிங்னா சைனாவுடைய தலைநகர் பெய்ஜிங், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட்டு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நான் ரிவிஷன் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி கிளியராக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்ட்ரோபிதக்கஸ். ஆஸ்ட்ரோனா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா எங்கே இருக்குது? கிழக்கு சைடில் இருக்கும், கிழக்கு ஆஃப்ரிக்கா. ஹோமோ ஹெலிபஸ், ஹெலிபஸ் எங்கே இருக்கும்? தென்ன ஓலையில் இருக்கும். அப்போ தென் ஆஃப்ரிக்கா. ஹோமோ வந்தாவே ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக வந்துடும். ஹோமோ எர்காட்டஸ், எர்காட்டஸ் எங்கே? ஆஃப்ரிக்கா ப்ளஸ்ஸு ஏர் எங்கே ஓட்டுவாங்க? ஆசியாவில் ஓட்டுவாங்க. அப்புறம் நியோண்டர் தாஸ், ரெண்டு பேர் இருக்குது. நியோ ரியோ தாஸ் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்க, ரெண்டு பேர் இருக்குது. அப்போ வந்து ஐரோப்பா ப்ளஸ்ஸு ஆசியா, அதாவது யுரேஷியாவுடைய ஃபார்ம் தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பா அண்ட் ஆசியா. குரோ மேக்னஸ், இப்போ மேக்னஸ் அதில் வந்துடும், ஃப்ரான்ஸு மேக்னஸ் அப்படின்னு வந்துட்டு. பெய்ஜிங்ன்றது சீனாவின் தலைநகர், அதான் பிகிங் மனிதன். பிகிங் பெய்ஜிங் ரெண்டும் ஒன்று, அந்த இதில் வந்துடும். ஹோமோசேப்பியன்ஸு தான் மனிதனுடைய அறிவியல் பெயர். அப்போ நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். லாஸ்ட் ஒன் ஹைடல்பர்க்கு. ஹைடல்னா ஹைஜீனிக்காக இப்போ எந்த இடம் இருக்குன்னா லண்டன் தான் அடிக்கடி எல்லாம் போவாங்க. அதனால் ஹைடல்பர்க்குன்றது ஹைஜீனிக்காக இருக்கக்கூடிய இடம் வந்து லண்டன், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வந்து உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம், சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.